Phoenix பறவை போல் மீண்டு வரப்போகும் மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு சுக்கிர பயிற்சின்னு ஒரு பலாபலன்கள் நடக்க போதுங்க. இந்த நேரத்தில் ஏழரை சனியாக இருந்தாலும் ஜென்ம சனியாக இருந்தாலும் ராகு விலகினாலும் ஆக மொத்தம் உங்களுக்கு நல்லதான் நடக்க போகுது. சுக்கிர பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டனான நேரம். மூன்றுக்குரியவர் எட்டுக்குரியவர் உங்கள் ராஜ் ராசியில் உச்சம் பெறார். பொதுவாக ஒரு ராசியில் உச்சம் பெற்றிருக்கும்போது ஸ்தான பலம் வலுத்துருங்க. அந்த நேரத்தில் அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உங்களுக்கு நடக்கிற அத்தனையுமே சக்ஸஸாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் இப்போ பண்ணிக்கலாம். சொல்லுவாங்க ஜென்ம சனியாக இருக்குமா அதாக இருக்குமா, ஃபஸ்ட்டு அதை விட்டு பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் இந்த ஒரு கோல்டன் டைம் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். இதில் திருமணம் சம்மந்தப்பட்டது, வருமானம் சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்ட பயங்கள், பொருளாதார விருத்திக்கு என்னென்ன பண்ணலாம் அத்தனையும் பேச போகிறேன். முதல் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஃபர்ஸ்ட், சுக்கிரன் உச்சம் பெறும் சூழ்நிலை சில மாதங்கள் பயணிக்க போகுது. அப்போ ஜனவரி மாதம் இறுதி இருபத்தெட்டுன்னு வச்சுக்கலாம், இருபத்தெட்டாம் தேதி பக்கத்தில் இருந்து மே மாதம் முப்பது வரைக்குமே இந்த சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையிலே உங்கள் ராசியில் இருக்க போகிறார். யாருக்காவது கிடைக்குமா? பொதுவாக சுக்கிரன் ஒரு மாசத்துல கடக்கிற ராசிங்க. ஒரு மாசத்துல ஒரு கட்டத்தொட்டு நடந்துடும். அதோட இது ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி, ஒரு சில நாள் அதிகமாக கடக்கும். ஒரு டிகிரி கீழேயே வேகமாக கடந்துடும், ஒரு டிகிரிக்கு மேலே. ஆனால் கிட்டத்தட்ட மூணு மாதம் உங்கள் ராசியில் இருக்கார். ஸோ உங்கள் ஸ்தான பலம் அவ்வளோ வலுத்துறது. சந்திரன் அஞ்சுக்குரிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அவர் கூட சுக்கிரன் வேற. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு அந்த அதிசய பலனை பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு நான் பேச போகிற விஷயம் என்ன, வருமானம் சம்மந்தப்பட்டது. ஏன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய், அவர் சில மாதங்கள் நீச்சம் பெற்று வருமானம் சம்மந்தப்பட்டது மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ கையில் பணம் இருந்தால் கூட எடுத்து செலவு பண்ண முடியல, கரெக்டாக பேங்க்லேருந்து எடுக்க முடியலன்னு சொன்னது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த மீன ராசிக்காரங்க, சார் எங்கள் காசு இருக்குது, கொடுத்த காசு வரல, பேங்க்கில் இருக்குது, பேங்க்கில் எடுக்க முடியல, நான் சீட்டாக போட்டிருக்கேன், பணமாக மெட்டீரியலைஸ் பண்ண முடியல. அப்போ தன் தேவைக்கு பயன்படுத்த முடியாமல் நிறைய பேர் தவிச்சிட்டாங்க. இந்த நேரத்துக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மற்றவங்க கையேந்த வேண்டி வந்துருச்சுங்க. உங்கள் பணத்தை எடுத்து செலவு பண்ணுறதுக்கே உங்களுக்கு அமைப்பு இல்லாமல் இருந்தது. ஆனால் சுக்கிரன் உச்சம் பெறும்போது அந்த தடைகளை நிவர்த்தி பண்ணிடும். செவ்வாய்ங்கிற கிரகம் வேற நீச்சத்திலிருந்து இப்போ மிதுனத்துக்கு வருது. குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நல்ல ஸ்தானத்தில் பயன்பெற்று போயிடும். இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, நீச்சம் உங்களுக்கு உச்சமாக மாறுகின்ற அம்சம். ஏன்னா அதுக்கு திரிகோணம், பிருகந்தி நாடியில் திரிகோணத்தில் உச்சமற்ற கிரகம் இருக்கும்போது நீச்சம் குறைவாக வேலை செய்யும். இது பிருகந்தி நாடி கான்செப்டில். அப்போ வருமானம் அதிகரிக்க போகுது. குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் விலக போகுது. பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்தது, அதெல்லாம் மாற்றம் ஏற்படுது. குடும்பத்தில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போகிறீங்க. உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்க போகுது, உங்களுக்கு கௌரவம் கிடைக்க போகுது. நீங்கள் சொன்ன சொல்லுக்கு நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள். ரைட். உங்கள் ஆறாம் அதிபதி அவர் சூரியன். அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா நீச்சம், வலிமை கொண்டிருந்து சனியோட பார்வைகள். ஏன்னா குடும்பஸ்தானம் வேற சரியில்லையே, ராசியில் வேற ராகு பகவான் அவ்வளோ தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, வேலை வேலை செய்யுமேல் உயர் பதவி கிடைக்கிற வாய்ப்புண்டு, கௌரவங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் இந்த நாலஞ்சு மாசத்துல நீங்கள் எந்தெல்லாம் டெவலப் பண்ணணுமோ டக்கு டக்குன்னு ப்ராசஸ் பண்ணிக்கணும். இந்த நேரத்தில் ப்ரொமோஷனு ட்ரை பண்ண வேண்டியதுனா இப்போ பண்ணிக்கணும். அப்போ ஒரு ஒரு ஜாப்லேருந்து ஒரு ஜாபுக்கு மாறணுமா, டக்குன்னு மாறிக்கணும். வேலை சம்மந்தப்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு இதெல்லாம் காலகட்டம். எதிரிகள் இல்லை, உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற நேரம். அப்போ உங்களுக்கும் மேலதிகாரிகளும் டைரக்ட் தொடர்பு ஏற்படுகிற காலகட்டம். இப்போ ஒரு வளர்ச்சியான சூழ்நிலை வந்திருக்கிறது. ஃபஸ்ட்டு கடனை அடைக்க வேண்டிய காலகட்டம். கடனை ஃபஸ்ட்டு குறைச்சி லாபத்தை அதிகரிக்க வேண்டிய காலகட்டம். கடன் இல்லாமல் இருந்துட்டாலே இந்த ஜாதகம் ஜெயிச்சிருங்க. கொடுக்க வேண்டியவங்களை கொடுத்து வெளியே வந்துருங்க. இந்த நேரத்தில் கடன் சம்பந்தப்பட்டதில் கவனம் செலுத்த வேண்டாம். அதில் கடனை வாங்கிக்க வேண்டாம். அதை மட்டும் கடனில் அதிக மைனஸ் ஆயிர போது பார்த்துக்கங்க. நகையை அடகு வச்சுக்கிட்டு மீட்க முடியாமல் தவிக்கிறாங்க. இப்போ இந்த சுக்கிரன் உச்சம் பெறும்போது என்ன ஆகுனா, அதுக்குண்டான வழிவகைகள் டக்குன்னு ஒரு பணம் வருது, அந்த பணத்தை ரொட்டேட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி பண்ண வேண்டியிருக்கும். இதில் என்ன நடக்குன்னா, ஒரு சிறு வட்டி அதிகமாக இருக்கிற கடன் அடைக்க வேறொரு கடனை வாங்கி அப்படி பண்ணிக்கலாம். அப்போ ஆக மொத்தம் பணம் சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது முன்னேற்றம் உண்டு. திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டதில் தான் சூப்பரான காலகட்டம். ஃபஸ்ட்டு ஏழில் இருக்கிற ராகு, தடை கொடுத்த ராகு விலகுது. சுக்கிரன் என்ற கிரகம் நேராக பார்க்கும்போது திருமணம் கொண்டான வாய்ப்புகள் வருது. கூட மங்களகாரகன் செவ்வாய் மிதுனத்திலிருந்து நாலாம் பார்வையாக பார்க்கிறார். அதே ஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கிறார், அதே இதை குரு பார்க்கிறார். கர்மகாரகன் சனி அவரும் பார்த்து ஓகே மேரேஜ் நடக்கட்டும்னு ஒரு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஸ்தானம். ஏழாம் இடத்துல நிறைய கிரகங்கள் பார்க்குது. அப்போ திருமணம் என்ற காலகட்டம் வெகு விரைவில் நடக்க போகுது. தடைபெற்ற திருமணம் கூட நடக்க வாய்ப்புகள் இருக்குது. இதை குறிப்பாக திருமணம் இத்தனை நாள் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க, அவங்க இருக்கு இல்லைன்னு சொன்னாங்க. தடைபெற்ற உங்களை பா நீங்கள் ஓகே சொன்ன வரன்லாம் திருப்பி தானாக வந்து ஓகே சொல்ல வேண்டிய காலகட்டம் ஆயிடுச்சு. ஒரு சில இரண்டாவது திருமணம் பற்றி கேள்விகள் நிறையா இருந்தது. இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட அது முயற்சி பண்ணாலும் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் ஒரு கோல்டன் இயர் ஃபார் மேரேஜ். இதை தவற விட்டுறக்கூடாது. இந்த வருஷத்தை விட்டுட்டு இப்போ குரு பார்வை இல்லை, ஏன்னா உங்கள் இப்போ குரு உங்கள் மே வரைக்கும் ஏழாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கு. குரு விலகி அப்புறம் இந்த சுக்கிரன் பகவானும் விலகி சனி மட்டும் பார்த்துட்டு இருக்கும்போது நினச்ச மாதிரி வரலைங்க அப்படின்னு அப்படி புலம்பிட்டு இருக்கக்கூடாது. இருக்கும்போது பயன்படுத்திக்கணும். ரைட். அப்போ பிஸ்னஸ் பத்துக்குரியவர் அவரே உங்கள் ராசி அதிபதி. மூன்றாம் இடத்துல வக்ரம் பெற்று சில மாதங்கள் இருந்தார் இல்லையா, வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. தொழிலில் முன்னேற்றம், விளம்பரம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு, வேலையாட்கள் மூலம் ஆதாயம், டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் அதில் இன்னும் வளர்ச்சி இருக்குது. உங்களை பற்றி பப்ளிசிட்டி கிடைக்க போகுது. நிறைய புது புது நபர்கள், புது புது நபர்கள் அறிமுகம், அதன் மூலம் வளர்ச்சி கிடைக்கும். உங்களை பற்றி பெயர் பலகையோ விசிட்டிங் கார்டோ ஏதோ மாற்ற வேண்டியிருக்கும், அதை பாருங்கள். ஃபோன் நம்பர், ஒரு சிலருக்கு ஃபோன் நம்பர் இந்த நம்பர் இந்த நம்பர் பண்ணி யோகம்னு சொல்லுவோம். அந்த ஃபோன் நம்பர்லாம் உங்களுக்கு கவனிக்க வேண்டிய. பொதுவாக தொழில் அமைக்கும்போது லோகோ, ஃபோன் நம்பர், தொழிலை எந்த மாதிரி பெயர் உள்ள ஆட்கள் இருக்கணும், எந்த கிழமையில் பயன்படுத்தணும், எப்போ ஆஃபர் கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு சில நேரத்தில் குறிப்பிட்ட ஜாதகம் பார்க்கும்போது இதை ஆஃபர் கொடுங்க, உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும், இந்த இடத்துல கொஞ்சம் விலையை அதிகமாக வச்சு வைங்க. ஏன்னா ஜாதகம் சொல்லும், தசாபுத்தி இதெல்லாம் பார்க்கும்போது இதாக இருக்கும். இதே இது வேலை சம்மந்தப்பட்டது பார்க்குறீங்கன்னா வேலையில் இப்போ மாறுங்க, மாறாதீங்க. மாறினா வெளிநாட்டு கம்பெனியா உள்நாட்டு கம்பெனியா, சரி இப்போ வெளிநாடே போகலாமா, வெளிநாட்டில் இருக்கேன் இப்போ உள்நாட்டுக்கு வரலாமா, இத்தனை கேள்விக்கும் பதில் சொல்லணும். அந்த மாதிரி டிசிஷன் எடுக்க வேண்டியது ஜாதகம், தசாபுத்தி என்ன, லக்ன அம்சம் என்ன, இதெல்லாம் பார்த்து ஃபைனலைஸ் பண்ணால் அது நல்லாயிருக்கும். ஆக மொத்தம் பொருளாதார ரீதியாக டெவலப்மெண்ட் உண்டு, அதில் கவனம் செலுத்துங்க. இப்போ ஒரு பிரான்ச்லேருந்து இன்னொரு பிரான்ச்சஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமாங்கிறது கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. ஏன்னா ஜென்மசனி இருக்கிறனால இது உடனே முடிவில்லை, ஆல்ரெடி இருக்கிறத கன்டினியூ பண்ணுறதுக்கு எந்த தடையும் இல்லை. புது முயற்சி எடுக்கும்போது ஒரு ஜாதகம் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. இப்போ என்ன கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கப்படும். அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி ஒரு எவ்வளோ சீக்கிரம் தர முடியும்னு பார்ப்போம். வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய ஜோதிடர்கள் நிறைய கருத்துக்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம், உறுதியாக பயன்படும். ரைட். இப்போ குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, குலதெய்வம் அழைக்குதுன்னே சொல்லலாம். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வர வேண்டிய காலகட்டம். குலதெய்வ கோயிலுக்கு வேண்டுதல் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பாக காவல் தெய்வமாக இருந்தால் அந்த காவல் தெய்வ வழிபாடு தான் உங்களை கரை சேர்க்க போகுது. இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா நீர்நிலை உள்ள ஸ்தலத்தில் வேண்டி இருந்திருப்பாங்க. ராமேஸ்வரமாக இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல. அப்போ திதி கொடுக்க வேண்டிய கட்டாயம். திதி கொடுக்குற பெண்டிங் தான் திதி கொடுங்க. பொதுவாக உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, அமாவாசை, ஏதோ ஒரு அமாவாசை சூஸ் பண்ணிக்கோங்க. அமாவாசை என்று முன்னோர்கள் வழிபாடு இதெல்லாம் கொடுத்துட்டு வர வர புண்ணியம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் முன்னோர்களை கும்பிட்டா நல்லது. ஏன்னா இப்போ முன்னோர்கள் அருள் தான் வரப்போகுது. சனியோட காரத்துவம் அதிகமாக செய்யப்போகுது. இறந்தவர்கள் ஆசிகள் உண்டு. அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ரைட். இப்போ பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டது கவனம். நீங்கள் எடுத்து நடத்தலாமா அவங்க நடத்தலாமான்னு ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். பார்த்து கேர்ஃபுல்லாக டீல் பண்ண வேண்டிய காலகட்டம். வீட்டு அருகில் கோயில், கோயில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அதில் கவனம் செலுத்துங்க. பொதுவாக உங்களுக்கு என்ன ஒரு லக்கு வரப்போகுதுன்னா, பதினொன்று பன்னெண்டு ரெண்டு அதிபதியான சனி ராசியில் பயணிக்க போகிறார். அப்போ அடிக்கடி பயணங்கள் ஒன்று, வெளிநாட்டு விஷயங்கள் ஒன்று, சம்பாரித்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய காலகட்டம். ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணும். இதில் உங்களுக்கு அட்வைசபிள் பார்த்தீங்கன்னா கோல்டு, லேண்டு, இது ரெண்டு. ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்து ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். ஜாதகமாக மியூச்சுவல் ஃபண்டு இதெல்லாம் பண்ணலாமா, இல்லை ஃபினான்ஸ் பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பண்ணணும். உங்கள் ராசி நட்சத்திரம் இந்த அம்சத்தெல்லாம் வச்சு சொல்லணும். இப்போ ஜென்ரலாக இந்த பொதுவாக சொல்லக்கூடாது. இப்போ மாணவர்களுக்கு யோகமான காலகட்டம், கோல்டன் டைம். அதில் கலைத்துறையினர், சினிமா சினிமா சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு சூப்பரான காலகட்டம். நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் மனசு எப்படி தான் இருக்கும்? பொதுவாகவே விவசாயம், அப்புறம் அக்ரிகல்ச்சரில் சம்மந்தப்பட்டதுலேயே இந்த ஆடு மாடு பால் பண்ணைகள், ஒரு ஷூட்டிங் கேமரா சினிமா சம்மந்தப்பட்ட எண்ணங்கள், இதில் புதுசாக ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறது, புதுசாக ஒரு படிக்கிறது, இந்த மாதிரி மனசு எல்லாம் இப்படி தான் உட்காந்துட்ருக்கும். திடீர்னு பார்த்தா ஒருத்தர் ஹோட்டல் வைக்கிறேன் பார். அப்போ ஆல்ரெடி ஒரு தொழில் செஞ்சாலும் ஒவ்வொரு தொழில் இன்னொரு துணை தொழிலை தல தேடக்கூடிய காலகட்டம். அதுவும் கடின உழைப்பால் ஃபிசிக்கலி ஒரு ஹெல்ப் தேவைப்படுற தொழில் தேவைப்படும். ஆக மொத்தம் அது தொழில் அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். ஒரு சிலர் திரவம் சம்மந்தப்பட்ட தொழிலெலாம் நிறைய கேட்டிருக்காங்க. அது தசாபுத்தி அந்த அம்சம் பார்த்தா தான் ஃபைனலைஸ் பண்ண முடியும். ஆக இந்த ராசிக்கு திரவம் சம்மந்தப்பட்டு வாய்ப்புள்ள ஜாதகம் தான், இன்னும் ஃபைனலைஸ் பண்ணது தேவை. ரைட். இப்போ ஒன்றே ஒன்று சொல்லி என்ன பண்ணேன், தாய் தந்தையரின் உடல்நிலைகள் சரியாகும் காலகட்டம். பொதுவாகவே அம்மா அப்பா அவங்களுக்கு உடல்நிலைகள் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. அவங்களுக்கு சில செலவினங்கள் குறையிற காலகட்டம், ஹெல்த்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டம். கால் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கிறவங்க பிரச்சனைகள் சரியாக போகிறது. குறிப்பாக வண்டி வாகனத்தில் ஒரு சிலர்லாம் கீழே விழுந்தாங்க, சிறு வண்டிக்கு டேமேஜ் ஆச்சு, அந்த பயம் விலகிருச்சு, இனி வர வாய்ப்பில்லை, இனி தைரியமாக இருக்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம். இப்போ ஹெல்த்தில் எது எது கவனமாக இருக்கும், ஜீரணம் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆறாம் இடத்துல கேது பகவான் வரும்பொழுது என்ன பண்ண போகிறேன்னா, ஜீரணம் சம்மந்தப்பட்டதில் சிறு தொந்தரவு, சிறு மாற்றங்கள் வரும். அடிவயிறில் கொஞ்சம் கவனம், ஆண் பெண் இருவருக்கும். பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா சைக் மென்சுரல் சைக்கிள்ஸ்லாம் கொஞ்சம் மாற வாய்ப்பு இருக்குது. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இதுதான். இதை தவிர ஒரு சில எண்கள் இதெல்லாம் கோயில்கள் வழிபாடு பண்ணால் ப்ளஸ் அதிகரிக்கும், மைனஸ் விலகும். ஃபஸ்ட்டு அதை சொல்கிறேன். நீங்கள் அதிகமாக பயன்படுத்த வேண்டிய எண் மூன்றாம் நம்பர். அதுக்கப்புறம் எப்பவுமே விழுந்தவனுக்கு மீண்டு வர மாதிரி ஒரு நம்பர் இருக்குது, அது ஒன்பதாம் நம்பர். இதை பயன்படுத்தி பாருங்கள். மூணு ஒன்பது ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பப்போ ரெண்டாம் நம்பர் பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் உங்களை மீட்டு கொண்டு வந்துடும் என்பது மாற்று கருத்தில். இன்னொரு கோயில் வழிபாடு எதை பண்ணிக்கிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னா, வராகி அம்மன், சனீஸ்வரர் வழிபாடு கண்டிப்பாக தேவை. சனீஸ்வரர் அது ஆஞ்சநேயராக இருக்கலாம், இல்லை பெருமாள் கோயிலாக இருக்கலாம், சனிக்கிழமை இல்லை சனீஸ்வரர் டைரெக்டாக பிடிச்சிக்கோங்க. கொஞ்ச நாள் தேவை. சுக்கிர பகவான் அங்கே இருக்கிறதுனால இந்த நீங்கள் ஆல்ரெடி அந்த சின்ன மைனஸையும் விளக்கிட்டு இதை வழிபடும் போது பொருளாதார விருத்தி, லட்சுமி கடாட்சம், குபேர யோகங்கள், டக்கு டக்குன்னு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். Golden time. சரி, வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.